ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நியூவே டிவி ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். புதன்கிழமை தோறும் உங்களோடு கூட ஆசீர்வாதமான குடும்பமும் வாலிபர்களும் என்கிற செய்தி மூலமாக, தலைப்பு மூலமாக உங்களோடு கூட நேரத்தை செலவு செய்ய கர்த்தர் தந்த அந்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறேன். அதற்கான முகவுரைகளை மாத்திரம் இந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். வரக்கூடிய நாளில் அதற்கான விரிவான காரியங்களை உங்களோடு கூட வேதத்தின் ஆதாரத்தோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாதமான குடும்பமும் வாலிபர்களும். இந்த நாட்களில் திருச்சபைக்கு குடும்பங்கள், வாலிபர்கள் ரொம்ப அவசியமானது. குடும்பம் என்று சொன்னால் அதற்குள்ளே கணவன், மனைவி, வாலிபர்கள், முதிர் வயது உள்ளவர்கள், குழந்தைகள் முதற்கொண்டு அதில் சந்திக்கப்படுகிறார்கள். இந்த குடும்பம் ரொம்ப அவசியமானது. அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்லும்போது சொல்லுகிறான், தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி விசாரிப்பான் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். குடும்பம் சபைக்கு ரொம்ப அவசியமான ஒரு காரியம். நம்முடைய சமுதாய மாற்றத்துக்கு நம்முடைய குடும்பம் கர்த்தர் பயன்படுத்த ஒரு முக்கியமான கருவியாய் செயல்படுகிறது. எனவே இந்த நாட்களில் குடும்பத்திற்கு வேண்டிய நிறைய ஆலோசனைகளை வேதத்தின் மூலமாக தொடர்ச்சியாக புதன்கிழமை தோறும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். முதலாவதாக குடும்பமும் தேவ திட்டமும். நம்முடைய குடும்பத்திலே தேவன் வைத்திருக்கிற அவருடைய திட்டம் என்ன என்கிறதை அநேக குடும்பங்கள் மறந்திருக்கிறது. எனவே தான் இந்த நாட்களிலே சபைக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு இடமாய் இது மாறிவிடுகிறது. குடும்பங்கள், சபைக்கு குடும்பம் ரொம்ப அவசியமானது. அதை குறித்து வரக்கூடிய நாட்களில் உங்களோடு கூட தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டாவதாக, குடும்ப ஆசீர்வாதத்தின் பின்னணியில் தேவன் பயன்படுத்தும் பிள்ளைகளும் வாலிபர்களும். உபாகம புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே பிள்ளைகளுக்கான விஷயம் மோசே சபைக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த விஷயத்திலே குடும்பம் வாலிபர்களையும் பிள்ளைகளையும் மறந்ததினால் நம்முடைய பிள்ளைகளை குறித்ததான தேவ திட்டம், நம்ம குடும்பத்திற்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் அநேகம் தடைபட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம்.
எனவே அதை குறித்து வரக்கூடிய நாட்கள் உங்களோடு கூட அதிகமாய் பகிர்ந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். அடுத்ததாக, எப்பொழுது குடும்பம் கட்டி எழுப்பப்படுகிறது, அதற்கு முடிவு உண்டா? குடும்பத்தை கட்டி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீ தன் வீட்டு தன் கையினால் அதை இடித்து போடுகிறாளாம். நாலு கல்லு சேர்ந்தா தான் ஒரு செவர் எழும்பும். நாலு உறவினர்கள் சேர்ந்தா தான் ஒரு குடும்பம் நல்ல நிலைமையை சந்திக்கும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான வேத ஆதாரங்களோடு உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். நான்காவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எந்த குடும்பத்தில் நிரந்தரமாய் இருக்கிறது என்கிற தலைப்பில் உங்களோடு கூட வரக்கூடிய நாட்களில் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். நிறைய குடும்பங்கள் ஆரம்பத்தில் நல்ல ஓட்டம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். திடீர்னு பார்த்தா வித்தியாசமான கோணங்கள் உள்ளே வந்து குடும்பங்கள் சிதைக்கப்படுகிறதே நாங்கள் ஊழியங்களிலே கண்டிருக்கிறோம். எனவே குடும்பத்திலே ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரந்தரமாய் இருப்பதற்கு என்ன வழி என்கிற அநேக வேத வசனத்தின் ஆதாரங்களோடு கூட வரக்கூடிய நாட்கள் உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அடுத்ததாக ஐந்தாவது, திருமணமும் தேவ திட்டமும். திருமணம் செய்வது தவறு என்கிற போதனையை திருச்சபை ஏற்றுக்கொள்ளலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரம் பெற்றவர்களை தவிர என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு வரம் உண்டு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் திருமணம் செய்யாதே என்று சொல்லுகிற அந்த தவறான போதனையை சபை கேட்கலாமா? தேவ பக்தி உள்ள சந்ததிகள் தேவ திட்டங்கள் அதிலே பாதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே திருமணம் செய்வது சரி என்றுதான் அதற்கு வரும். திருமணம் செய்யக்கூடாது என்கிற போதனையை திருச்சபை என்றைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதை குறித்ததான காரியங்கள் இன்னும் விரிவாய் வேத ஆதாரத்தோடு உங்களோடு கூட வருகிற நாட்களில் நாங்கள் பேசுகிறோம். அடுத்ததாக, திருமணமும் தேவ பக்தியுள்ள சந்ததி. திருமணம் தேவ திட்டமானால் தேவ பக்தியுள்ள சந்ததி எங்கே என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட வரக்கூடிய நாட்களே நாம் பேச போகிறோம். இன்றைக்கு அநேக திருமணம் நடக்கிறது, தேவ திட்டம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அப் அப்படிப்பட்ட திருமணம் என்றால் தேவ பக்தியுள்ள சந்ததி எங்கே என்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்திலே கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலை இருக்கிறது. காரணம், தேவ பக்தியுள்ள சந்ததி நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டது. அதை அதை குறித்ததான இன்னும் வேத ஆதாரங்களோடு உங்களோடு கூட வருகிற நாட்களில் நாங்கள் பேசுகிறோம், பகிர்ந்து கொள்கிறோம். ஏழாவதாக, தள்ளிவிடுதல், டைவர்ஸ். தள்ளிவிடுதலை சபை ஏற்றுக்கொள்ளலாமா?
அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தான் ரிசல்ட் வரும். ஆனால் இன்றைக்கு நிறைய காரியங்கள் தள்ளிவிடுதல் ஏன் வந்தது? அதை வேதம் ஏற்றுக்கொள்கிறதா ஏற்றுக்கொள்ளல, வேத ஆதாரத்தோடு கூட உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இன்றைக்கு அநேக அநாதை இல்லங்கள் பெருகினதற்கான காரணங்கள் இதுவும் ஒரு காரணம். அதை இன்னும் நாம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். எட்டாவதாக, குடும்பத்திற்கும் சபைக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு சபை எந்த அளவுக்கு முக்கியம் என்கிறதை ஒற்றுமைப்படுத்தி காமிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பம் தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு குட்டி ஏதேன் தோட்டம். அதற்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ண என்ன வழி, அதற்கும் ஆண்டவருக்கு என்ன தொடர்பு என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பம் தேவ திட்டத்தின்படி இருக்குமானால் நம்முடைய சபையும் சரியாகவே இருக்கும் என்கிற கருத்துக்களை வரக்கூடிய நாட்களிலே உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். கவனித்த உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வீணான காரியங்கள், வீணான கலைகள் பிடுங்கப்படுகிறதை நீங்கள் உணர முடியும். அநேக இடங்களில் இந்த கூடுகைகளை நாங்கள் வைக்கிறோம். அது சமுதாயத்துக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. உங்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you. Amen.